ஹலோ காய்ஸ், நம்ம கிச்சன் என்னது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து கேரளா சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு நான் மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். அதை ஃபஸ்ட்டு நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரமாக வதங்கிறதுக்காக. மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூனு தனியா பொடி போட்டுக்கலாம். மிளகு வந்து முழு மிளகு தான் போடுறேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். இதுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மசாலாவும் இது கூட போட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் மேலே வந்துச்சு. நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் நம்ம தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு தக்காளி பெருசாக, அதையும் இதில் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பேஸ்ட்டாக ஆகட்டும், அது வரைக்கும் மூடி வைக்கலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டு தண்ணி வர அளவுக்கு மூடி வச்சிடலாம். நம்ம அதிலே வேகட்டும். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்க தண்ணியை நல்லா எல்லாம் வெளியில் வந்துடுச்சு. இது தண்ணி சுண்டுன அப்புறமா நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் பால் ஊற்றி வச்சுக்கலாம். நான் முன்னாடியே ஒரு அரை மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது, தேங்காய் பால் திரிஞ்சு போயிடும். அதனால் லேசாக கொதிச்சா போதும். ஒரு கொதி பார்த்தீங்கன்னா ஒரு கொதி கொதிச்சிச்சு, அவ்வளோதான். கொத்தமல்லி மட்டும் தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். கேரளா சிக்கன் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.